வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 118. தம்பதிகள் அந்தரங்க இடம். ஆண் பெண் நற்றம்பதிகளாக வாழ அறை ஒன்று சதுர அடி 100 போதும். ஊன் முதலாய் சுகாதார வசதி எல்லாம் ஊர் பொதுவில் அரசாங்க பொறுப்பிலாகும். மாண்புடனே மனித குலம் ஒழுங்காய் வாழ மற்றவர்கள் அறைக்குள்ளே எவரும் செல்லார். கேண்மையெனில் பொதுவிடத்தில் வெளியில் ஆகும். கெஞ்சல் அஞ்சல் எங்கும் எவரும் செய்யார். உலக சமாதான காலத்தில் தம்பதிகள் வாழ்வதற்கு 100 சதுர அடி அளவுள்ள ஒரு அறை போதுமானது. ஏன்னா சமையலும் பொது சமையல் 200 பேருக்கு. அதே போல் குழந்தைகளும் பொது சொத்தாக அறிஞர்கள் கண்காணிப்பில் வளர்க்கப்படுவார்கள். அப்போ இந்த தம்பதிகளுக்கு 100 சதுரடிக்கு மேலே அறை தேவைப்படாது. அந்த ஒரு அறை வித் அட்டாச்சு பாத் டாய்லெட் அவர்களுக்கு போதுமானது. அதுபோல் 200 ரூம் இருக்கும். ஒரு வீடு என்றால் ஏன்னா 200 பேர் தானே வசிக்கிறார்கள். 100 தம்பதிகள், அப்போ 200 பேர், 100 அறைகள் அந்த மாதிரி இருக்கும். அது இல்லாமல் நடுவில் ஒரு சமையல் அறை, அதே போல் வரவேற்பு அறையும் நூலகமும் கூட பொதுவானது. இதுதான் ஒரு வீடு. இந்த மாதிரி வீடுகள் எல்லாமே வேலை பார்க்குற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கும். அதனால் வேலைக்கு போகிறவங்க நடந்தோ அல்லது சைக்கிள் மூலமாகவோ போகிற தூரம் தான் இருக்கும். யாருமே தனிநபர்கள் காரே அன்றைக்கி வச்சிருக்க மாட்டாங்க. நிர்வாக காரணத்திற்காக அந்த நிர்வாக பொறுப்பில் இருக்கிற அதிகாரிகள் மட்டும்தான் கார் பயன்படுத்துவார்கள். அதே போல் ஆண் பெண் நட்பு ஒழுக்கம் மிக மிக முக்கியம். எனவே இந்த தம்பதிகளுக்கு என்று கொடுக்கப்பட்டுள்ள அந்த தனி அறைக்குள் எவருக்குமே அனுமதி கிடையாது. யாரும் அந்த ஹால், அந்த ரூம்குள்ளே போகக்கூடாது. இந்த தம்பதிகளில் ஆணுக்கு ஒரு ஆண் நண்பர் இருக்கலாம், பெண்ணுக்கு ஒரு பெண் சிநேகிதி இருக்கலாம். யாராக இருந்தாலும் நட்பு என்றாலும் கூட அது வெளியில் பொது இடத்துல தான். தம்பதிகளது அறை என்பது அவர்களது அந்தரங்க இடம், தனிப்பட்ட அறை. அதற்குள் நுழைவதற்கு எவருக்குமே அனுமதி கிடையாது. இப்படி ஒரு கட்டுப்பாடு இருந்தால் யாரும் யாரை கண்டு பயப்படுவதும் அல்லது கெஞ்சுவதும் இருக்கவே இருக்காது. அந்த சமூகம் மிக ஆரோக்கியமாக பண்பாடும் ஒழுக்கமும் நிறைந்த சமூகமாக சிறந்து ஓங்கி விளங்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.